2026 தேர்தலில் வந்து இபிஎஸ் தானே சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட். என்னமா டவுட் இருக்கு அதுல உங்களுக்கு?
நீங்க வந்து பாஜக வந்து இங்க வர ஒரு இலக்கு இல்லைன்ற மாதிரி தான் இருக்கீங்க. அப்புறம் ஏன் கூட்டணி வச்சீங்க அதிமுக கூட?
என்ன இலக்கு? இலக்கு இருக்குங்க. 2026ல இலக்கு இருக்கு.
ஆனா அப்படி தெரியலையே, பார்த்தா இலக்கு இருக்க மாதிரியே.
இல்ல இலக்கு இருக்கு. என்ன தெரியல, இலக்கு இல்லைன்னு தெரியும். பூத் கமிட்டி இந்த பைத்தியக்காரங்களா? அப்ப கட்சிக்காரங்க பூத் கமிட்டிலாம் நடத்துறதுக்கு 50,000 பேர் அமித்ஷா முன்னாடி கூட்டிட்டு வந்தா அவன் பைத்தியக்காரனா? சும்மா இலக்கு இல்ல, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க எல்லாரும்.
அண்ணாமலை இருந்தப்போ அவருக்கான ஆதரவு இருந்ததுக்கும் இப்ப நயினார் நாகேந்திரனுக்கான ஆதரவும் எப்படி இருக்கு?
அண்ணாமலை அந்த பதவி விட்டு நீக்கப்பட்டதுனால நிறைய பேருக்கு வருத்தம் இருக்கு. ஆனா பிஜேபி ஆதரவாளர் என்னைக்குமே பிஜேபி ஆதரவாளர் தான், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஐயோ நம்ம அப்படி பண்ணிருக்கலாமோ தேர்தலை, இப்படி பண்ணிருக்கலாமா தேர்தலை, குப்புற அடிச்சு விழுந்திருக்கலாமோ, பின்னாடி படுத்து விழுந்திருக்கலாமோ நினைப்பீங்க. நினைச்சோன்னா திருப்பி 2029க்கு மோடி வாழ்க மோடி வாழ்க மோடி வாழ்க ஆரம்பிப்பீங்க. இதெல்லாம் என்னங்க இது விஷயம்? இந்த கூட்டணி ஃபார்ம் பண்ணும்போது எடப்பாடியை வந்து அண்ணாமலை ஆதரவாளர்கள் இந்த ட்விட்டர்ல இருந்தவங்க அடிச்சாங்க. நான் தான் சொல்றேங்க, இவங்களை அவங்கள அடிக்கிறாங்க, அவங்க இவங்களை அடிக்கிறாங்க, நான் பெருசா நீ பெருசா. ஒரு கூட்டணி அரசியல்ல வந்து egoist politics is very important. ஆனா இங்க பயங்கரமா ஈகோ சென்ட்ரிக்கா நிறைய இருக்கு. இதெல்லாம் சால்வ் பண்ணாதான் இந்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண முடியும்.
சாமானியர் நாகராஜ் அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல வந்து பாஜகவோட பேர் பெருசா தமிழ்நாட்டுல எதுவும் வர மாதிரி தெரியலையே சார்.
பாஜக பேர் பெருசு
பாஜகவோட பேர் வந்து தமிழ்நாட்டுல தெரிய மாட்டேங்குது இப்போ. அதாவது அண்ணாமலை இருந்தப்போ தலைவரா இருந்தப்போதுக்கும் இப்ப nainar nagendran அவர்கள் வந்ததுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் இருக்கு இல்லையா?
இல்லையே, பயங்கரம்.
ஏன்னா அவர் வந்தப்போ தமிழ்நாட்டுல பாஜக ஒரு பெருசா போட்டு பேர் படிச்சு, ஆனா nainar nagendran வந்ததுக்கு அப்புறம் அந்த அளவுக்கு இங்க தமிழ்நாட்டுல இல்ல. பாஜக எந்த மாதிரி செயல்படுது?
அண்ணாமலை வந்து பர்செப்ஷன் எக்ஸ்பர்ட். பர்செப்ஷன் எக்ஸ்பர்ட்னா அந்த மீடியா ஹேண்டில் பண்றது, இந்த மாதிரி விஷயத்துல எக்ஸ்பர்ட் இருக்கும்போது என்னன்னா உங்களுக்கு டெய்லி அவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு பேசு பொருளாக கட்சி இருந்தது. ஆனா nainar nagendran வந்து அவர் வந்து ஒரு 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 பூத் வைஸ் ஒர்க்கர். இப்போ அண்ணாமலை எதுக்கு இந்த பூத் வைஸ் ஒர்க்கர் இல்லைன்னு நான் சொல்லலை. அவர் வந்து எப்படின்னா வந்து ஒரு எலெக்ஷனை கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறது எக்ஸ்பர்ட். இப்போ nainar nagendran வந்து சீட் கன்வெர்ட் பண்ணி எக்ஸ்பர்ட். இப்போ நீங்கள் வந்து கூட்டணி கட்சி கூட்டணி அரசியலுக்கு நயினார் வந்து சரிப்பட்ட நபர். ஏன்னா நயினாரால சீட் கன்வர்ஷன் ஈஸியாக பண்ண முடியும், ரைட்? அந்த ஒரு பார்வையில் பார்க்கும்போது இப்போ என்ன இருக்கு, ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் இருக்கு. இந்த ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் எதுக்கு வந்திருக்கு? பிஜேபி எம்எல்ஏ, பிஜேபி நிறைய எம்எல்ஏஸ் வரணும், இபிஎஸ் வந்து கவர்மெண்ட் இங்கே ஃபார்ம் பண்ணணும். 2029ல பார்த்தபோது என்ன ஆகும்னா மோடி வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகணும், இங்கேருந்து வந்து பிஜேபி எம்பிஸ் அதிகமாக போகணும். ஸோ கன்வர்ஷன் தான், ஸ்ட்ரீட் கன்வர்ஷன் தான். மற்றபடி இதுல எதுவும் வந்து பெரிய லாஜிக்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்தா நிறைய சீட்டுகள் கன்வெர்ட் ஆகும். அந்த சீட் கன்வர்ஷனுக்காக தான் இந்த கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கு. இந்த சீட் கன்வர்ஷனுக்கு கூட்டணி அரவணைச்சு செல்லக்கூடிய ஒரு எக்ஸ்பர்ட்டா நயினார் இருக்கார். அதான் இந்த ரோலுக்கு நயினார் கரெக்டான பிரசிடென்டா இருக்கார். அதனால இது வந்து இந்த பர்ஸ்பெக்டிவ் இதெல்லாம் வந்து மீடியாக்கள் கிரியேட் பண்றதா நான் நினைக்கிறேன் தவிர கட்சி எந்த இது சலைச்சே போலன்னு தான் நான் பார்க்கறேன்.
2029ல மோடி தலைமையை தாங்கணும் தான் நீங்க பேசுறீங்க தவிர ஏன் 2026ஓட தேர்தலை ஏன் இல்ல வரக்கூடாதுன்னு அப்படின்ற ஒரு இது இல்லாம இருக்கீங்க?
2026 தேர்தலில் வந்து இபிஎஸ் தானே சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட். என்னமா டவுட் இருக்கு அதுல உங்களுக்கு?
நீங்க வந்து பாஜக வந்து இங்க வர ஒரு இலக்கு இல்லைன்ற மாதிரிதான் இருக்கீங்க. அப்புறம் ஏன் கூட்டணி வச்சீங்க அதிமுக கூட?
என்ன இலக்கு? இலக்கு இருக்குங்க, 2026 இலக்கு இருக்கு.
ஆனா அப்படி தெரியலையே, பார்த்தா இலக்கு இருக்க மாதிரியே.
இல்ல இலக்கு இருக்கு, என்ன தெரியல இலக்கு இல்லைன்னு தெரியும். பூத் கமிட்டி இந்த பைத்தியக்காரங்களா? நம்ம கட்சிக்காரங்க பூத் கமிட்டி எல்லாம் நடத்துறதுக்கு 50,000 பேர் அமித்ஷா முன்னாடி கூட்டிட்டு வந்தா அவன் பைத்தியக்காரனா? சும்மா இலக்கு இல்ல அது இல்ல இது இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க எல்லாரும். என்ன இலக்கு இல்லாம தான் பூத் கமிட்டி மீட் நடத்துறாங்களா? இலக்கு இல்லாத இவ்வளவு பேர் போஸ்டிங் போட்டிருக்காங்களா?
அது எல்லாமே இருந்தாலும் ஏடிஎம்கே தான் இப்ப தமிழ்நாட்டுல தனித்து நின்றா கூட ஏடிஎம்கே ஜெயிச்சிரும் போல. ஆனா பிஜேபி கூட இருந்தா ஜெயிக்காதுன்ற மாதிரி தான் தமிழ்நாட்டுல பேசுறாங்க.
இது டேட்டா தெரியாதவங்க பேசுறவங்க, இந்த டேட்டா தெரியாதவங்க பேசுறவங்க டேட்டா பார்த்துட்டு இந்த மாதிரி கேள்வி கேளுங்க. அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்தால் 75 சீட் மினிமம் கேரண்டி. அதாவது பிரச்சாரம் பண்ணாம எதுவும் பண்ணாம இந்த கூட்டணி இருந்தாலே 75% சீட் கேரண்டி. அதாவது 2024 தேர்தல் வச்சு நான் சொல்லல, 2021 தேர்தல் வச்சு சொல்றேன். ரைட்? ஸ்டேட் எலெக்ஷனும் எம்பி எலெக்ஷனும் எப்பவுமே கம்பேர் பண்ணக்கூடாது. Basic things in politics. 24ல நான் 50% வாங்கிட்டேன், ஒர்க் அவுட். 21ல என்ன வாங்கினீங்க? MP election is different, MLA election different. MLA election போது ஒரு மாதிரி ஓட்டிங் பேட்டர்ன் இருக்கும், எம்பி எலெக்ஷன் போது ஒரு மாதிரி ஓட்டிங் பேட்டர்ன் இருக்கும். ரைட்? டேட்டா வைஸ் பார்க்கும்போது 75 சீட்டு இந்த கூட்டணி மினிமமா எடுத்துரும். That is AIADMK பாஜக மட்டும் இருந்தால். நான் சொல்றது வந்து பாமக தேமுதிக அடிஷனல் ஃபேக்டர்ஸ். எலெக்ஷன் போக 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 மாறும். ரைட்? பட் அதிமுக பாஜக கூட்டணி இருந்தாலே இந்த 75 seat minimum guarantee. Right? So இதுல இருந்து 117 எப்படி கன்வெர்ட் பண்ண போறாங்க, அதுதான் கேம். அந்த கேமுக்கு தான் இன்னும் கூட்டணி வரணும், ஆன்டி இன்கம்பன்சி செட் ஆகணும், அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு.
கூட்டணியில தான் இருக்கு அதிமுகவும் பிஜேபியும். ஆனா அதிமுகவை பத்தி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாங்க இல்லையா சமீபத்துல, ரெண்டாவது சுற்றுப்பயணம் போயிட்டு வரும்போது ஆம்புலன்ஸ்ல டிரைவர் கூட ஆம்புலன்ஸ் இருப்பாரா அப்படின்ற மாதிரி தெரியலன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா அதை பத்தி பிஜேபியில இருந்து எந்த ஒரு குரலுமே கொடுக்கலையே. எப்படி அதிமுக பத்தி இப்படி பேசலாம் உதயநிதி அப்படின்னு சொல்லி?
பிஜேபி ஏன் போற வரவங்களாம் குரல் கொடுத்துட்டு இருக்கணும்?
நீங்க கூட்டணியில இருக்கீங்க இல்லையா, அப்ப நீங்க அதுக்கான இது கொடுக்கணும் இல்லையா,
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், பிஜேபி எதுக்குங்க போற வரவங்களாம் கூட்டணி இது பண்ணிட்டு இருக்கணும்? எதுக்குங்க டிஎம்கே பர்செப்ஷனுக்கு ஏடிஎம்கேவும் பிஜேபியும் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும்? இதுதான் இந்த கூட்டணி நடக்கிற பெரிய தப்பு. ரைட்?
சொல்லணும் இல்லையா சார் நீங்க?
ஏன் சொல்லணும்? இங்க பாருங்க, எதற்கு வந்து எடப்பாடி அவர்கள் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லணும் போது கரெக்டான விஷயம்.
அப்போ நீங்க சொல்லலாம்.
இந்த ஆட்சியில ஊழல் இருக்கு, இந்த ஆட்சியில வந்து 1000 எல்லா மகளிருக்கும் 1000 ரூபாய் கொடுக்கணும்னாங்க, கொடுக்கல, இலவச பஸ் பயணம் பண்ணி ஓஷி ஓஷின்னு சொல்லி உங்களை வந்து பொன்முடி திட்டுறாரு, இது சொல்லலாம். சும்மா போற வரும்போதெல்லாம் அக்யூஸ் பண்ணதுல பதில் சொல்லிட்டு இருக்கணும்னு எந்த அரசியல் கட்சிக்கு அவசியம் கிடையாது. அதாவது அரசியல்ல ரொம்ப அழகான வார்த்தை நோ கமெண்ட்ஸ். இந்த வார்த்தையை வந்து தமிழக அரசியல் ரொம்ப பேர் யூஸ் பண்றது கிடையாது. பேட்டி கொடுத்தாதான் அரசியல்வாதி அப்படின்றது கிடையவே கிடையாது. அந்த பர்ஸ்பெக்டிவ் விட்டு you have to come out every time. Right? பேட்டி கொடுத்தா பெரிய அரசியல்வாதி, பேட்டி கொடுக்கலன்னா அரசியல்வாதியே இல்லைன்னா அதோட முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. கே நேருக்கு பேசவே தெரியாதுங்க, கே நேருக்கு ஒழுங்கா பேச தெரியாது.
ஆனா
6 on 6 will convert.
ஆனா அவர் திருச்சியில நல்லா தானே பண்ணிட்டு இருக்காரு.
அதான் சொல்றேன், 6ல 6 ஜெயிப்பாருன்றேன். நான் தப்பா சொல்ல, அவர் 6ல 6 ஜெயிப்பார் திருச்சியில, இந்த எலெக்ஷன்லயும் ஜெயிப்பார், டவுட்டே கிடையாது. ஒரே ஒரு தொகுதி ஸ்ரீரங்கம் தவிர மற்ற 5 தொகுதியில ஷூரா ஜெயிச்சிருவார். ஸ்ரீரங்கம் மட்டும் எலெக்ஷன் க்ளோஸ்ல will take a call, right. 5 தொகுதி அவர் கண்ட்ரோல்ல வச்சிருக்காரு. அவருக்கு என்ன பேச தெரியுதா? அவர் என்ன அண்ணா மாதிரி பேசுவாரா, கலைஞர் மாதிரி பேசுவாரா? ஏன் நம்ம முதலமைச்சர் பேச தெரியுமா? நம்ம முதலமைச்சர் எப்படி பேசுறாரு? கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி பதில் எழுதி வச்சிருப்பாங்க. கேள்வி நம்பர் 1க்கு தான் பதில், கேள்வி நம்பர் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி பதில் சொல்லிடுவார்.
அது இப்போ வந்த நியூஸ் தானே சார்.
எப்பவுமே வந்துட்டு இருக்குது, இப்போ இல்ல. நீங்க எவ்வளவு நாள் பாலிடிக்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியாது. துபாய்க்கு 2 வருஷத்துக்கு போனதுக்கு முன்னாடி வந்து ஒரு இன்வெஸ்டர் மீட் போனாரு, அதுக்கும் அப்படிதான் பண்ணாங்க. அந்த இதை எடுத்து பாருங்க.
சரி, இப்போ அவரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்தார் இல்லையா, ஜெர்மனிக்கெல்லாம் போயிட்டு, அப்போ வந்து நல்ல ஒரு வரவு இதுல தானே கொண்டு வந்திருக்காரு காசு.
என்ன காசு கொண்டு வந்திருக்காரு?
50,000 கோடி கிட்ட திரட்டிட்டு வந்திருக்காரு இல்லையா?
சரி, திருடிட்டு வந்து என்ன பண்ணிருக்காரு?
மக்களுக்கு வேலை வாய்ப்பு எல்லாம் கொடுக்குறேன்னு இருக்காரு. ஆனா அதை பத்தி ஏன் பாஜக வந்து பேச மாட்டீங்க?
எங்க வேலையை வந்திருக்கு?
எதுவும் நல்ல விஷயம் தானே தமிழ்நாட்டுக்கு.
என்ன பேசல? ஒரு வாரத்துக்கு முன்னாடி nainar nagendran பிரஸ் மீட் இருக்கு, அந்த லிங்க் நான் உங்களுக்கு அனுப்புறேன். நான் பதில் சொல்ல மாட்டேன், அவரே பதில் சொல்ல, அதை பார்த்துக்கோங்க.
இப்போ இப்படி சொல்லிட்டீங்க நயினார் நாகேந்திரோட பிரஸ் மீட்லாம் பாருங்கன்னு சொல்லி. அப்போ ஓரணியில தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு 1 கோடி மக்கள்லாம் சேர்ந்துருக்காங்க இல்லையா திமுகல.
ஆமா,
அவங்கெல்லாம் வந்து இப்போ செப்டம்பர் 15ஆம் தேதி வந்து அண்ணா பர்த்டே அன்னைக்கு உறுதிமொழி ஏற்க போறாங்க இல்லையா?
ஆமா.
திமுக காரவங்க எல்லாம் உறுதிமொழி ஏற்க போறாங்க. ஆனா பாஜகன்னு ஒரு இலக்கே இல்லாம இருக்கீங்களே,
திருப்பி நீங்க அரசியல் பார்க்கல. அமித்ஷா மீட்டிங்ல பூத் கமிட்டி மீட்டிங் உறுதிமொழி எடுத்தாங்க.
என்னன்னு?
50,000 பேரு வெறும் 5 MP constituency 6 MP constituency வந்து அங்க ஃபார்ம் ஆனாங்க. அவங்க எல்லாமே உறுதிமொழி ஏத்தாங்க. இப்போ அந்த மீட்டிங்ல தான் அண்ணாமலை சொல்றார், நம்ம பூத் வாரியா ஒர்க் பண்ணி எடப்பாடி பழனிசாமி என்னன்னா முதல் முறையா முதலமைச்சர் வேட்பாளர் என்று சொன்னார். அன்னைக்கு உறுதிமொழி எடுக்கப்பட்டது. உறுதிமொழின்றது வெறும் திமுக மட்டும் எடுக்கிறது இல்லைங்க, எல்லா கட்சியும் எடுக்கும். ஒரு சின்ன மீட்டிங்ல எடுப்பாங்க, பெரிய மீட்டிங்ல எடுப்பாங்க. சும்மா மைக்கு முன்னாடி பேசுறது உறுதிமொழி கிடையாது. ஈவன் ஆன் பேப்பர் சொல்றது உறுதிமொழி தான். குறிப்பாக அந்த பூத் கமிட்டி மீட்டிங்ல உறுதிமொழி எடுக்கப்பட்டது, கண்டிப்பா எடுக்கப்பட்டது. நீங்க வேணா நான் இதெல்லாம் ப்ரூஃபோட தான் சொல்றேன், டைரக்ட் ப்ரூஃப் இருக்கு.
உறுதிமொழி ஏற்கிறாங்க, எல்லாரோட கட்சியிலுமே ஏற்கிறாங்க தான். ஆனா இப்போ திமுக அளவுக்கு பிஜேபி உறுதிமொழி ஏற்கலன்ற மாதிரி இருக்கு. ஏன்னா வந்து பர்சனலாவே நிறைய சண்டை போட்டுக்கிறீங்க இல்லையா பிஜேபிக்குள்ளேயே, அது மக்களுக்கான ஒரு இதுதானே.
சரி, உறுதிமொழி எடுத்தா ஓட்டு வந்துருமா? உறுதிமொழி எடுத்தா ஓட்டு, இப்ப நான் உறுதிமொழி போட்டா ஓட்டாயிடுமா? பூத்துல போய் ஓட்டு போடணும், கரெக்ட். நான் வந்து 1 கோடி பேரை கொடுத்து கூட உறுதிமொழி எடுத்துக்கிறேன், ஒண்ணுமே இல்லைங்க. கோவிட் போது மோடிஜி வந்து எல்லாரும் லைட் ஏற்ற சொன்னார், எல்லாரும் லைட் ஏத்துனாங்க. ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு ஒரு நாள் மோடி சொல்றாரு லைட் ஏத்துனாங்க.
ஆமா,
அதே மோடி வந்து ஓட்டு கேட்கும்போது எல்லாம் ஓட்டு போட்டாங்க கிடையாது. Everything will preference will change stay. அதான் அது வந்து தேசிய ஒருமைப்பாடு. மோடிஜி வந்து விளக்கிறது சொல்லும்போது தேசிய ஒருமைப்பாடு, அந்த பர்ஸ்பெக்டிவ்க்கு மோடி கேட்டது ரைட். ஓட்டுன்னு அவனோட ப்ரிஃபரன்ஸ் வேறையா இருக்கு தமிழ்நாட்டுல, ரைட். அப்படி பாத்தீங்கன்னா சென்ற முறை மோடிஜி வந்து I think 11 முறையோ 10 முறையோ வந்தார் 24 தேர்தலுக்கு. மோடி தான் ஜெயிச்சிருக்கணும். ஆனா இங்க மோடி ஜெயிக்கல. தமிழ்நாட்டை பொறுத்தவரை மோடி அவர்கள் தோத்தார். அதான் உண்மை, அதான் ரியல் ஃபேக்ட். இந்த உறுதிமொழி ஏத்துறாங்க, தெருவுல போஸ்டர் ஓட்டுறாங்க, வேறங்க. அரசியலுன்றது வேற. வீடு வீடா போய் ஓட்டு கேட்கணும், அந்த பூத்துல வந்து யார் இருக்காங்கன்னு பார்க்கணும், இவங்க நம்ம ஓட்டரா, இவங்க நம்ம ஓட்டர் இல்லையா, இந்த மாதிரி எல்லா perspective you have to observe. ஏன் இன்னைக்கும் வந்து திமுக காரங்களும் அதிமுக காரங்களும் ஒரு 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 படி மேல இருக்காங்க. தமிழ்நாட்டை தாண்டி பாஜக ஒரு படி மேல இருக்கு அப்படின்னு காரணம், ஒரு பூத்துல வந்து ஒரு 200% வலிமை வந்து மற்ற எல்லா ஸ்டேட்லயும் பண்ணிட்டு இருக்கு. தமிழ்நாடு க்ரோயிங் ஃபேஸ்ல இருக்கு. தமிழ்நாடு கேரளாவும் க்ரோயிங் ஃபேஸ்ல இருக்கு. தமிழ்நாடு ஒரு 50% பண்ணிருக்காங்கன்னா கேரளா ஒரு 75% பண்ணிருக்காங்க. இன்னொரு ஒரு 3-4 வருஷத்துல அது ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடும், வலிமையாயிடும். திமுக வந்து 3 மண்டலத்துல இந்த மீட்டிங் போடுவாங்க. பட் என்ன ஆயிடுச்சுன்னா இப்போ தாவாக்காக்கும் போட்டுட்டாங்க, அதிமுகவும் போட்டாங்க, திமுகவும் போட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. அந்த கட்டாயத்தினால போடுற போற மீட்டிங் தான் தவிர திமுக இன்னைக்கு ஒரு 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 வலுவான கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கு. ரைட், அவங்களுக்கு இந்த பூத் கமிட்டி மீட்டிங் அதெல்லாம் அவசியமே கிடையாது. ஆனால் பர்செப்ஷனுக்காக அவங்க அதை போடுறாங்க தான் நான் பாக்குறேன் தவிர வேற எந்த ஒரு இதுவும் கிடையாது.
இப்போ வந்து டிவிகேவோட இது நடந்துச்சு இல்லையா மாநாடு மதுரையில, அப்போ டிவிகேவோட விஜய் அவர்கள் கூட பேசியிருந்தாரு, டிவிகேக்கும் திமுகக்கும் தான் வந்து போட்டின்னே சொல்றாரு. அப்போ பிஜேபி ஏன் அவர் கூட எடுத்துக்க மாட்டேங்கிறாரே தமிழ்நாட்டுல?
இல்லைங்க, அவர் ஏன் டிவிகேவுக்கும் திமுகவுக்கும் போட்டின்னு சொல்றாருன்னா, தமிழக அரசியலே வந்து திமுக வேண்டுமா திமுக வேண்டாமான்ற அரசியல் தான். எல்லாருமே ஃபைட் பண்றது எதற்கு அப்படின்னா திமுக எதிர்ப்பு வாக்குகளுக்கு தான். அது வந்து பிஜேபி ஆகட்டும், அது வந்து அதிமுக ஆகட்டும், அது வந்து பாமக ஆகட்டும், எல்லாருமே திமுக எதிர்ப்பு வாக்குகளுக்கு தான் வந்து ஃபைட் பண்றாங்க ஒரு பாயிண்ட்ல. புரியுதுங்களா? ஸோ அந்த வாக்கை வந்து முதன்மையா வாங்குவதற்கு தான் இதை பண்றாரு. ரைட், இன்னும் ஒரு படி மேல சொல்றேன். விஜய் வந்து எப்படி போன வாட்டி கமலஹாசன் 2021 கமலஹாசன் இருந்தாரோ, இந்த வாட்டி வந்து விஜய் வந்து ஸ்கேப் கோட், டிஎம்கேவோட பி டீம், டிஎம்கேவால் இறக்கி விட்டப்பட்ட நபர் தான் விஜய்.
ஆனா விஜய் சொல்றாரு பிஜேபினாலதான் திமுக இங்க தமிழ்நாட்டே ஆளுதுன்ற மாதிரி அவர் அதுல பேசியிருந்தார்.
நான் கூட தான் சொல்லுவேன், நான் தான் அடுத்த சூப்பர் ஸ்டாருன்ட்டு. உண்மையாயிடுமா? எல்லாம் நம்ம வாய் தானுங்க, நம்ம கிளைம் பண்ணிக்க வேண்டியதான். எது உண்மையா தான் உண்மையா சொல்ல முடியும்.
ஆனா இப்போ விஜய் அவர்கள் பேசினதை வச்சு தமிழ்நாடு மக்கள் சொல்றாங்க, இப்போ பிஜேபி தான் வந்து தமிழ்நாட்டுல வரல அப்படின்னு நினைச்சாலும் அதிமுகவே தனித்து போட்டியிட வைக்க வேண்டியதானே, ஏன் கூட்டணியா சேர்த்துட்டு இப்போ அவங்களும் வந்து எதுவும் பண்ற மாதிரி தெரியல, அதிமுகவையும் தனிச்சு அரசியல் பண்ண விடுற மாதிரி தெரியல. இது எல்லாமே பார்த்தா திமுகவை தமிழ்நாட்டுல திருப்பி வர வைக்கணும்ன்றதுக்காக தான் பிஜேபி பிளான்னு சொல்லி பாக்குறாங்க இல்லையா?
சரி, பாஜக ஒண்ணும் பண்ணலன்னு சொல்றீங்களே, பாஜக என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
மக்கள் கிட்ட பேசணும். அந்த இப்போ திமுக எப்படி வீடு வீடா போய் பேசுறாங்க, வீடு வீடா பண்றாங்கன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அது மாதிரி பிஜேபி காரங்களுமே போகணும் இல்லையா, மக்களை பார்த்து பேசணும்.
போலன்னு நீங்க சொல்றீங்களா?
போற மாதிரி தெரியலையே சார், வெளியே எதுவும் வர மாதிரி தெரியலையே.
என்ன தெரியல, எங்க தெரியல சொல்லுங்க, என்ன விதத்துல? சோ போன வாட்டி வந்து 18% ஓட்டு வாங்கியிருக்கு இந்த கூட்டணி, மக்கள்கிட்ட போகாம வாங்கிச்சு இந்த 18%.
ஆமா, அதுவுமே அண்ணாமலை இருந்தார் இல்லையா அப்போ?
என்னது அண்ணாமலை இல்லைங்க, நீங்க வந்து என்ன பண்றீங்க, அண்ணாமலை இருந்தார், அண்ணாமலை இருந்தார், இப்ப அண்ணாமலை லீடர்ஷிப் தான் மாறி இருக்கு. ரைட், இன்ஃபேக்ட் நான் ஒன்னும் சொல்றேன், இது சீட்டை கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. இந்த அலையன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 10 MLA 15 MLA convert பண்ணி கொடுக்கும். ரைட், உங்களுக்கு புரியுதா? அண்ணாமலை இருந்தபோது நான் தான் சொன்னேன்ல, இப்போ நீங்க தனிச்சு செயல்படணும், ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் நம்ம தனியா நிக்கணும்னா அண்ணாமலை is right leader, கூட்டணிக்கு Nainar is the right leader. அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் லீடர்ஷிப். சரி, நீங்க தோனி எடுத்துக்கோங்களேன், Dhoni always play through combination.
ரைட். அமித் மிஸ்ரா நல்ல ஸ்பின்னர், ரைட். ஆனா அமித் மிஸ்ரா கடைசி வரையும் டீம்ல இடமே கிடைக்கல. ஏன்னா he had அந்த காம்பினேஷனுக்கு it work ஆகல. அஸ்வின் ஜடேஜான்னு ஒரு காம்பினேஷன் இருக்கும்போது அந்த அமித் மிஸ்ரா தேவையே, தேர்ட் ஸ்பின்னர் தேவையில்லை, I need slower one, Piyush சாவ்லான்ட்டு இருக்காருன்னு நினைக்கிறார் அவர். இல்லைன்னா he had other persons இந்த team and Raina can also bowl. அப்போ இவங்க மூணு பேர் எனக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். காம்பினேஷன் தான் முக்கியம் இங்க. கூட்டணி காம்பினேஷனுக்கு நைனார், தனிச்சு நிற்கிறதுக்கு அண்ணாமலை. இதுல செயல்பாடு, கட்சி செயல்பாடு, கட்சி போஸ்டிங் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். பிஜேபிக்காரன் என்னைக்குமே பிஜேபிக்காரன் தான். கூட்டணி இருந்தால் ஒர்க் பண்ற ஸ்டைல் வேற மாதிரி இருக்கும், கூட்டணி எல்லாம் ஒர்க் பண்ற ஸ்டைல் வேற மாதிரி இருக்கும். அவ்வளவுதான் வித்தியாசம், வேற எதுவுமே கிடையாது இதுல.
சரி சார், இது எல்லாமே இருக்கட்டும். அண்ணாமலை இருந்தப்போ அவருக்கான ஆதரவு இருந்ததுக்கும் இப்போ நயினார் நாகேந்திரருக்கான ஆதரவும் எப்படி இருக்கு?
சரி, முதல்ல இதுவே வந்து ஒரு மீடியாவோட ஒரு பர்செப்ஷன் பிரேக்கிங் தான் நினைக்கிறேன். நைனாருக்கும் அண்ணாருக்கும் சண்டை, ஒரே வீட்டில் வந்து அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை அப்படின்னு ஒன்று கிரியேட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
அதெல்லாம் கிடையாது. சி, அண்ணாமலை அந்த பதவி விட்டு நீக்கப்பட்டதுனால நிறைய பேருக்கு வருத்தம் இருக்கு. ஆனால் பிஜேபி ஆதரவாளர் என்னைக்குமே பிஜேபி ஆதரவாளர் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ்ல ஒரு 15லேருந்து 20 நாளைக்குள்ள எல்லாத்துக்குமே ஒரு தெளிவு இருக்கும். அவங்க ஏன் நிறைய பேர் ரிஜெக்டடாக இருக்காங்கன்னா, மாநில தலைவராக வந்து இன்னைக்கு எந்த ஒரு பெரிய இதுவும் பவரும் இல்லாமல் இருக்காங்களே, போஸ்டிங் இல்லாமல் இருக்காங்களேன்னா. பட் நான் ஒன்று லாஜிக்கலாக சொல்கிறேன், ரைட். அவரை வந்து மத்திய தலைமை கொண்டு போனோம் முடிவு பண்ணுறாங்கன்னா முதல்ல மத்திய தலைமை போட வேணும். இப்போ ஒன்றுமே வந்து நேஷனல் பிரசிடென்ட் போடலை. நேஷனல் பிரசிடென்ட்டோட இஷ்யூ முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படிதான் அடுத்து மத்திய தலைமை யார் அப்படின்றது தெரிய வரும், ரைட். மத்திய தலைமை யார் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த நேஷனல் போஸ்டிங்ஸ் போட போறோம். இதுக்கு இன்னொரு 30 நாள் ஆகும். 30 நாள் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வரும். அதாவது எண்ட் ஆஃப் அக்டோபர்ல ஒரு கிளீன் கிளியர் திங்ஸா இருக்கும் எல்லாமே.
ஓகே. இப்போ அண்ணாமலையை டார்கெட் பண்றாங்க இல்லையா, அந்த லேண்டோட ப்ராப்ளம், அதை பத்தி சொல்லுங்க.
ஆமா, அதாவது ஒரு பொறுப்பற்ற ஒரு விஷயமாக நான் அதை பார்க்குறேன்.
ம்
அவர் லேண்ட் வாங்கியிருக்கார்.
ம்
ஒரு நாளைக்கு அதிமுக வாங்குவான், திமுக 100 லேண்ட் வாங்குவான், பாமக லேண்ட் வாங்குவான். இந்த மாதிரி எல்லா கட்சியும் லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. நம்மளுடைய கோல் என்ன? என்டிஏவோட கோல் என்ன?
ஆட்சியை ஜெயிக்க வைக்கணும், ஆட்சி பிடிக்கணும், தோக்க பிடிக்கணும்.
திமுக தோக்கடிக்கணும், ஆட்சியை பிடிக்கணும். அதற்கான வழியை மட்டும் பார்க்கறதே கிடையாது.
ம்
வெட்டி வேலை, வீணா போன வேலை. ஓப்பனா சொல்றேன், அண்ணாமலை அவர்களுக்கு எடப்பாடி பிடிக்கல, எடப்பாடிக்கு செங்கோட்டையனை பிடிக்கல, எடப்பாடி அவர் இல்லை இருங்க முடிச்சிடறேன்.
ஆமா, அண்ணாமலை வந்து இப்போ பதவி, அண்ணாமலை பதவி நீ ஆ
எடப்பாடி அவர்களுக்கு செங்கோட்டையன் பிடிக்கல, செங்கோட்டையனுக்கு எடப்பாடி அவர்களை பிடிக்கல, பாமக ராம்தாஸ்க்கும் பிடிக்கல, ராம்தாஸ்க்கு அன்புமணி ராமதாஸ் பிடிக்கல.
ம்
இன்னும் கொஞ்சம் லைட்டா தள்ளி வந்தோம் அப்படின்னா வந்து அண்ணாமலை வேண்டும்ன்ற ஒரு குரூப், அண்ணாமலை வேண்டான்ற ஒரு குரூப், ரைட்.
ம்
இந்த மாதிரி பல கன்ஃபியூஷன்ஸ் உள்ள போயிட்டே இருக்கு, ரைட். திமுக காரங்க உக்காந்து படுத்து ஜெயிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த எலெக்ஷனை. இப்படியே போச்சுன்னா ஒண்ணுமே வேலையே செய்ய மாட்டாங்க.
ம்
எனக்கு என்ன பயமா இருக்குன்னா, இந்த காசு போட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன் இந்த தேர்தலில் ஈஸியாக ஜெயிச்சிருவோன்ட்டு. ஏன்னா இவங்க அரசியல் அப்படிதான் இருக்கு.
யார் லேண்ட் ஆனா எவனுக்கு என்ன வந்தது? ஒருத்தரோட பர்சனல் ஸ்பேஸ்ல தலையிடுறது வந்து மிக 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 அவலமான விஷயம். குறிப்பாக என்டிஏவிற்குள் ஒருத்தர் மேல் ஒருத்தர் இருக்கிற ஈகோ இருக்குல்ல, இந்த ego killing NDA. Big picture என்ன? திமுக தோக்கடிக்கணும். பெரிய பிக்சர் திமுக தோக்கடிக்கணும். ஆனா இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா ஒருத்தர் ஒருத்தர் தோக்கடிச்சு எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண முடியாத அளவுக்கு போயிடும் தான் நான் நினைக்கிறேன். பர்சனல் attacks on someone is always wrong. அது யாரா வேணா இருக்கட்டும், அது அவங்களோட பர்சனல் ஸ்பேஸ். நான் இல்லை லேட்டஸ்டாவே பாக்குறேங்க, பர்சனலா ஒரு விஷயம் நடந்துட்டு அது வந்து பொது வெளியில வருதுன்றது ரொம்ப தப்பு. நீங்க பர்சனலா ஒரு 1008 விஷயம் பண்ணிட்டு பொது வெளியில போட்டு நம்மளை போட்டு வீடியோ போட்டு டார்ச்சர் பண்றது, மெசேஜ் போட்டு டார்ச்சர் பண்ணி, நீங்க இந்த கேள்வியை கேட்டிருப்பீங்களா என்கிட்ட? அது நடக்கலன்னா இதுக்கும் எலெக்ஷனுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
இல்ல.
இதனால எலெக்ஷனே மாறக்கூடிய விஷயமா? சரி, அது திமுக காரன் குற்றச்சாட்டு சாட்டியிருந்தா கூட ஒத்துக்கலாம், இதை ஃபேஸ் பண்ணலான்ட்டு.
ம் ம்
ஆனா கூட்டணிக்குள்ள இருக்கிறவங்களே இந்த குற்றச்சாட்டை சாத்திக்கிட்டே இருந்தா இந்த அலையன்ஸ் எங்க போகும்? இப்போ அண்ணாமலை பிடிச்சவங்க ஒரு 10 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க நிச்சயமா ஓட்டு போடுவாங்களா?
போட மாட்டாங்க.
கோவமா இருப்பாங்க. இப்போ இன்னொருத்தர் ஒருத்தர் பிடிக்கும், அவர் இவர் திட்டம் இவருக்கு ஓட்டு போடுவாங்களா? போட மாட்டாங்க. இப்போ செங்கோட்டையன் சாருக்கு கொஞ்சம் பேரை பிடிக்கும், ரைட், அவங்க வந்து எடப்பாடிக்கு ஆதரவா போடுவாங்களா? போட மாட்டாங்க. அதே மாதிரி எடப்பாடி பிடிச்சவங்க இவங்களும் ஓட்டு போடுவாங்களா? போட மாட்டாங்க. கடைசி எங்க வரல, ஓட்டு தான் வராது. ஓட்டு வரலன்னா என்ன ஆகும்?
தோத்து தான் போகணும்.
தோத்து போனா என்ன ஆகும்? வீட்டுல உட்கார வேண்டியதுதான்.
அதான்.
வீட்டுல ஜாலியா உட்காந்துக்கோங்க. அப்படி தோக்கணும் இந்த வீட்டுல ஜாலியா உட்காந்துக்கோங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க தோக்கணும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா டெய்லி 10 பேர் எடுத்துக்கோங்க. நான் உனக்கு, நீ எனக்கு, நீ எனக்கு, நான் உனக்கு, ஜாலியா திட்டுங்க. எலெக்ஷன் நேரத்துல அப்ப முழிச்சுப்பாங்க.
ம் மாசம்
ஜனவரி பிப்ரவரி மாசம் ஐயோ எலெக்ஷன் வந்துருச்சு, நாங்க ஓட்டு வாங்கணும் ஓட்டு வாங்கணும் ஓட்டு வாங்கணும் முழிச்சுப்பாங்க. முடிச்சுட்டு போகும்போது அது விட திமுக எல்லாம் ஓட்டெல்லாம் கரெக்ட் பண்ணி எல்லாம் பண்ணி வச்சிருப்பான். நீங்க வந்து ஐயோ நம்ம அப்படி பண்ணிருக்கலாமோ தேர்தலை, இப்படி பண்ணிருக்கலாமா தேர்தலை, குப்புற அடிச்சு விழுந்திருக்கலாமோ, பின்னாடி படுத்து விழுந்திருக்கலாமோ நினைப்பீங்க. நினைச்சோட திருப்பி 2029க்கு மோடி வாழ்க மோடி வாழ்க மோடி வாழ்க ஆரம்பிப்பீங்க. எல்லாம் என்னங்க இது விஷயம்? அதாங்க சொல்றேன், எதிரி வந்து எதிரி இல்லை, கூடவே இருக்கான், கூடவே இருக்கான் எதிரி. எடப்பாடி அண்ணனுக்கு களம் அழகா இருக்கு, களம் அழகா இருக்கு, மடியில வருது வெற்றி. ஆனா வரத காலால எட்டு வச்சுட்டு இருக்கோம் எல்லாரும் சேர்ந்து. எடப்பாடி தான், எடப்பாடி அண்ணனுக்கு மட்டும் கிடையாது, நான் சொல்றது என்டிஏக்கு சொல்றேன். அதிமுக பிளஸ் பாஜக கூட்டணிக்கு அவ்வளவு திமுக எதிர்ப்பு களத்துல இருக்கு. அதை எதிர்க்க வாங்க முடியாம ஒரு அலையன்ஸ் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. இப்ப இந்த மாசம் மட்டும் நான் சொல்றேன், டிடி வெளில போயிட்டாரா, செங்கோட்டையன் பிரச்சனை பண்ணிட்டாரா, இப்ப அண்ணாமலை பிரச்சனை வந்துருச்சா, எடப்பாடி வந்து மதுரை ஏர்போர்ட்டுக்கு வந்து தேவர் பேர் வைக்கணும்னாரா, 4 பிரச்சனை.
வைக்கணும். ம்.
இதுல நம்ம ஹேண்டில் பண்ணக்கூடிய பிரச்சனையா இருந்திருந்ததுன்னா எடப்பாடி அவர்கள் தேவர் மேட்டரா இருக்கும். அது மட்டும் தான் பொலிட்டிக்கலா நம்ம ஹேண்டில் பண்ணிருக்கணும். இப்போ இன்டர்னல் பாலிடிக்ஸ் ஹேண்டில் பண்றோம், எக்ஸ்டர்னல் பாலிடிக்ஸை மறந்துட்டோம். எதிர்கட்சி யாருன்ற விஷயத்தையே மறந்து இன்னைக்கு செயல்பட்டு இருக்கோம். உதயநிதிங்க, உதயநிதி சொல்றாரு ஐசியூல இருக்குன்றாரு. உதயநிதிக்கு அரசியலுக்கு என்ன சம்மந்தம்? 6 படம் நடிச்சாரு, ஸ்ட்ரைட்டா கட்சியில என்ன இன்னைக்கு வந்தாரு, ஸ்ட்ரைட்டா துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு, ஸ்ட்ரைட்டா நாளைக்கு முதலமைச்சர் ஆயிடுவார். இப்படி பண்ணிட்டு இருந்தா உதயநிதி எல்லாம் முதலமைச்சர் ஆனா அந்த பாவம்லாம் உங்களெல்லாம் சும்மாவே விடாதுங்க.
அப்போ பிஜேபி நீங்கயாச்சும் ஒரு நல்ல ஆட்சி பண்ணலாம்ல தமிழ்நாட்டுல?
நான் என்கிட்ட சொல்றீங்க, பிஜேபி கிட்ட சொல்லுங்க.
இப்போ வந்து எடப்பாடிக்கு ஒரு நல்ல களம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆனா இப்போ அண்ணாமலை டார்கெட் பண்றவங்க யாருன்னு பார்த்தா எடப்பாடியோட ஆதரவாளர்கள் தான் அண்ணாமலை டார்கெட் பண்றாங்க. அப்போ அது வந்து டார்கெட் பண்றவங்களா நம்ம ஆளுங்கன்றது எடப்பாடிக்கு தெரியும். தெரிஞ்சும் ஏன் வந்து எதுவும் பண்ணாம இருக்காங்க?
நான் ஒன்று சொல்றேன், ஒரு வாரத்துக்கு டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி மீட்டிங் நடந்தது. அப்போ ரொம்ப குறிப்பாக அண்ணாமலை அட்டாக் பண்ணாதீங்கன்னு எடப்பாடி அவர் வாயால சொல்லியிருக்காரு, ரைட். ஆனா நீங்க இதுல நான் இன்னொரு பின்னாடி போறேன். இந்த கூட்டணி ஃபார்ம் பண்ணும்போது எடப்பாடியை வந்து அண்ணாமலை ஆதரவாளர்கள் இந்த ட்விட்டர்ல இருந்தவங்க அடிச்சாங்க. நான் தான் சொல்றேங்க, இவங்களை அவங்கள அடிக்கிறாங்க, அவங்க இவங்களை அடிக்கிறாங்க, நான் பெருசா நீ பெருசா. ஒரு கூட்டணி அரசியல்ல வந்து egoist politics is very important. ஆனா இங்க பயங்கரமா ஈகோ சென்ட்ரிக்கா நிறைய இருக்கு. இதெல்லாம் சால்வ் பண்ணாதான் இந்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண முடியும். நான் உங்களுக்கு வந்து போன பதில் ஒன்று சொன்னல, அந்த பதில் இந்த கேள்விக்கும் பொருந்தும். இதை நான் சொல்லி முடிச்சு அந்த பதிலை சேர்த்து பாருங்க, இந்த கேள்வியும் பொருந்தும். நான் இப்ப சொல்ற விஷயமும் உங்களுக்கு பொருந்தும். எல்லாரும் மறப்போம் மன்னிப்போம்ன்ற ஒரு விஷயத்தை கையில எடுத்துட்டு அரசியலை ஃபேஸ் பண்ணணும். நம்மளுடைய கோல் என்னன்னு முடிவு பண்ணணும். இப்போ நம்ம வந்து திமுக ஜெயிக்கிறது தான் என்டிஏவோட கோலா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி இன்னும் 100 சண்டை போட்டுக்கலாம்.
கோலுன்ற மாதிரி தான் இருக்கே தமிழ்நாடு மக்களுக்கு பார்க்க. என்டிஏ வந்து திமுக ஜெயிக்க போகுதுன்னு.
இல்ல இல்ல அப்படி கிடையாது. அதுதான் சொல்றேன், சேஞ்ச். அதுதான் இப்ப நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, அதான் பர்செப்ஷன். அந்த பர்செப்ஷன் திமுக சக்சஸ்ஃபுல்லா கிரியேட் பண்ணிடுச்சு. இதை உடைக்கிறது தான் நம்மளோட மேஜரா இருக்கும், தவிர வேற எதுவுமே இருக்கக்கூடாது.
இப்போ உதயநிதி அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, எதிர்கட்சியில பொதுச் செயலாளரா எனக்கு எடப்பாடி தான் வேணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. இப்போ அண்ணாமலை இருக்கும்போது இவங்களுக்கு டஃபா இருந்துச்சா?
எடப்பாடி அதிமுக தலைவர், அண்ணாமலை பாஜக தலைவர்.
ம் ம் ம்
இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. உதயநிதி சொன்னது அதிமுக தலைமையை பற்றி தான் சொன்னார்.
ம்.
நான் அப்போ சொல்லுவேன், உதயநிதி வந்து பொதுச் செயலாளர் ஆனால் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லுவேன். இவங்களுக்கு அடுத்த கட்சியில் அதாங்க இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னா, திமுக செய்த தப்புகளை பேச முடியாத ஒரு நிலைமைக்கு இன்றைய அரசியல் சூழ்நிலை இருக்கு. இப்போ நீங்க ஈவினிங் டிவி, நீங்க ஒண்ணுமே இல்லை, ஒரு வாரமா டிவி டிபேட் எடுத்துக்கோங்க. போன வாரம் இந்த வாரம் தந்தி டிவி, நியூஸ் 7, நியூஸ் 18, இந்த மூணுமே எடுத்துக்கோங்க. பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் ஓடி போயிட்டாரா, எடப்பாடி மேலே போயிட்டாரா, எடப்பாடி வந்து கீழே போயிட்டாரா, எடப்பாடி வந்து பக்கத்து தெருவுக்கு போயிட்டாரா, செங்கோட்டையன் பின் தெருவுக்கு போயிட்டாரா, ரைட், நயினார் வந்து தூங்கிட்டாரா, இதெல்லாமா மக்கள் பிரச்சனை? மக்களுக்கு ஒழுங்கா தண்ணி வருதா? மக்களுக்கு இந்த ஃப்ரீ பஸ் ஒழுங்கா போதா? அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய் கிடைச்சதா? இப்போ மக்கள் நலத்துக்கு உங்கள் வீட்டில் ஸ்டாலினும் உங்கள் ஏதோ ஒரு ஸ்டாலின் திட்டம், ஒரு 3-4 திட்டம் இருக்குல்ல, அந்த ஸ்டாலின் திட்டங்கள்லாம் ஒழுங்கா நடக்குதா?
உங்களை.
அதுல நீங்க பல டாக்குமெண்ட்ஸ் கலெக்ட் பண்றீங்களா, அதுக்கெல்லாம் வந்து சொல்யூஷன் கிடைக்குதா? இதுதான் ஆக்கப்பூர்வமான அரசியல். இவங்க பண்றது ஆக்கப்பூர்வமான அரசியல், அல்வா அரசியல். பர்செப்ஷன் இல்ல திமுக ஒரு ஹெட்டா இருக்கு. இந்த பர்செப்ஷன் பிரேக் பண்ணாம இந்த தேர்தலை சந்திக்கவே முடியாது. தயவு செய்து இந்த வீடியோ மூலம் கேட்டுக்கொள்வது ஒன்னே ஒண்ணுதான், சொந்த விருப்பு வெறுப்புகளை விடுங்க. மீண்டும் திமுக ஆட்சி வருவதற்கு நீங்கள் அனைவரும் கூட்டு சேர்ந்தால் மக்கள் ஒருபோதும் உங்களை மன்னிக்க மாட்டார்கள். நன்றி, வணக்கம்.